ஈரோடு மாவட்டம் கொடுமுடி அருகே நடுப்பாளையத்தில் கோழி இறைச்சி வாகனத்தின் பின்பக்கம் பைக் மோதி ஒருவர் கீழே விழுந்து உயிரிழந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. விவரங்களுடன் செய்தியாளர் ரவிக்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரவிக்குமார், இது குறித்தான தகவல்கள்.
வணக்கம். ஈரோடு மாவட்டம் கொடுமுடி அருகே உள்ள நடுப்பாளையம் பகுதியில் நின்று கொண்டிருந்த கோழி இறைச்சி வாகனத்தின் பின்பக்கத்தில் இரண்டு சக்கர வாகனத்தில் வந்த நடராஜன் என்பவர் மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த விபத்து தொடர்பான பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி உள்ளது. ஈரோடு வீரப்பன் சத்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் நடராஜன். இவர் பேருந்துகளுக்கு எலக்ட்ரீஷியன் வேலை செய்து வருகிறார். இவருக்கு கனிமொழி என்ற மனைவியும் தமிழ்மொழி, சண்முகப்பிரியா என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர். இந்த நிலையில் இன்று காலை சுமார் 12 மணி அளவில் கரூரிலிருந்து ஈரோடு நோக்கி வந்து கொண்டிருந்த நடராஜன் நடுப்பாளையம் பகுதியில் உள்ள ஓரமாக நின்று கொண்டிருந்த கோழி இறைச்சி வாகனத்தின் பின்பகுதியில் வேகமாக மோதினார். இதில் மார்பு மற்றும் தலைப்பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அருகாமையில் உள்ளவர்கள் அவரை மீட்டு கொடுமுடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பாக வளையம்பாளையம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது இந்த விபத்துக்கான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பதபதைப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.